அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஏழேழு ஜென்மத்திற்கும் நம்முடைய தலைமுறை செல்வ செழிப்போடு சிறப்பாக வாழ, கஷ்டம் என்ற வார்த்தை உங்கள் பரம்பரைக்கே வராதிருக்க வாராகி அம்மனை இப்படி வழிபாடு செய்து வாங்க. நிச்சயமாக உங்கள் கஷ்டங்கள் தீர்ந்து உங்க குடும்பமும் நீங்களும் மனமகிழ்வோடு வாழலாம். வாராகி அம்மனை உண்மையாக மனமுருகி வழிபாடு செய்து வந்தால் நம்முடைய குடும்பம் செல்வ செழிப்போடு சீரும் சிறப்புமாக பல தலைமுறைகளுக்கு தலை தோங்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நம்முடைய குடும்பம் மட்டுமல்லாமல் நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அவர்களுக்கு வறுமை இருக்கக்கூடாது. வாழ்க்கையை அவர்கள் நல்லபடியாக வாழ வேண்டும் என்றால் வாராகி அம்மனை எப்படி வழிபாடு செய்வது? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வாராகி அம்மனை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, அமாவாசை தினம், பௌர்ணமி தினம், பஞ்சமி திதி இந்த நாட்களில் வழிபாடு செய்வது சிறப்பு. இதை தவிர்த்து உங்களால் வேறு எந்த கிழமையில் வழிபாடு வைக்க முடியும் என்றாலும் வழிபாடு செய்யலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. உங்களுடைய வீட்டில் வாராகி அம்மனின் திருவுருவப் படத்தை வைத்து வழிபாடு செய்வதில் தவறு கிடையாது. ஆனால் நிறைய பேருக்கு பயம் இருக்கிறது. வாராகி அம்மன் திருவுருவ படமாக வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா என்று உங்களுக்கு மனதில் ஏதேனும் பயம் இருந்தால் இந்த படத்தை வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டாம். நீங்கள் ஏற்றக்கூடிய தீப ஒளியில் வாராகி அம்மனை நினைத்து தரிசனம் செய்யுங்கள். ஒரு வெள்ளிக்கிழமையிலோ செவ்வாய்க்கிழமையிலோ அல்லது பௌர்ணமி நாளிலோ அமாவாசை நாளிலோ ஒரு சிறிய கிண்ணத்தில் பனை வெல்லம் வையுங்க. பனை வெல்லத்தை பூஜை அறையில வைத்துவிட்டு வாராகி அம்மனுக்கு நிவேதனம் செய்யுங்க. வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து பனை வெல்லத்தை நிவேதனமாக வைத்து விடுங்க. தீபத்தின் முன் அமர்ந்து வாராகி அம்மனை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. வாராகி அம்மனை மந்திரங்கள் தெரிந்தால் உச்சரிக்கலாம். இல்லை என்றால் ஓம் வாராகி தேவியே துணை என்ற மந்திரத்தை உச்சரித்துவிட்டு எனக்கு இருக்கும் கஷ்டங்கள், எதிரி தொல்லை, கடன் தொல்லை, பண பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்க வேண்டும். என்னுடைய குடும்பம் ஏழு ஜென்மத்துக்கும் சந்தோஷமாக வறுமை இல்லாமல் தலை தோங்க வேண்டும் என்று வேண்டுதல் வைங்க. வேண்டுதலை முடித்துவிட்டு நிவேதனமாக வைத்த வெல்லத்தை எடுத்துக்கொண்டு போய் எறும்பு புற்று இருக்கக்கூடிய இடத்தின் அருகில் வைத்துவிட்டு வாங்க.
நீங்கள் வைத்த இந்த வெல்லத்தை அந்த எறும்பு எடுத்துச் செல்லும் போது உங்களை மனதார வாழ்த்தும். அப்போதே நீங்கள் செய்த பாவத்திற்கான பிராயசித்தம் கிடைத்துவிடும். இதோடு மட்டும் அல்லாமல் அந்த எறும்பு நீங்கள் வைத்த வெல்லத்தை இரண்டரை ஆண்டுகளுக்கு சேகரித்து வைத்துக் கொள்ளும். சேகரித்து வைத்த உணவுப் பொருளை ஒவ்வொரு முறை எறும்புகள் சாப்பிடும் போதும் உங்களுடைய கர்ம வினைகள் குறைக்கப்படும். குறிப்பாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு, தோஷங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த பரிகாரத்தை செய்துவிட்டு அப்படியே விட்டுவிடாதீங்க. வாரத்தில் ஒரு நாளோ அல்லது இரண்டு நாட்களோ உங்களுடைய வீட்டில் வாராகி அம்மனை நினைத்து வழிபாடு செய்யும் பழக்கத்தை கொண்டு வாங்க. அதன் பின்பு பாருங்க உங்களுடைய வீட்டில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை. உங்களுடைய கஷ்டங்களுக்கு படிப்படியாக விமர்சனம் கிடைக்கத் தொடங்கும். நீங்கள் நம்ப முடியாத அளவிற்கு உங்க வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். நிம்மதி ஊற்றெடுக்கும். கஷ்டங்கள் நிறைந்த வீட்டில் வாராகி அம்மன் காலடி எடுத்து வைத்து விட்டால் அன்று முதல் அந்த வீட்டில் கஷ்டம் வெளியேறிவிடும். நம்பிக்கையோடு வாராகி அம்மனின் பாதங்களை பற்றி கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். முழு மனதோடு நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. நிச்சயமாக நீங்க நினைத்தது உங்க பிரார்த்தனை நல்லபடியாக நடக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.